Episode 4. எப்படியோ கெஞ்சி கெஞ்சி அவனை செல்ல பெயர் வைத்து கூப்பிட வைத்து விட்டாள். அவன் குட்டிமா என்று அழைக்க ஆரம்பித்ததிலிருந்து பூனைக்குட்டி போல அவனை சுற்றி வந்து அன்பு மழை பொழிந்தாள் ஆரா. பவி என்ற பெயர் அவனுக்கும் தோன்றவில்லை, அவளுக்கும் நினைவு இல்லாமல் போனது. ஆனால் உள்ளுக்குள்ளிருந்த சிறு பாரம் எப்போது பூதகரமாக வெடிக்குமோ என்று அவள் நினைக்காத நாளில்லை. மகிழ்ச்சிக்கு குறைவு இல்லை. ஆனால் அந்த நினைவு மட்டும் அவள் மகிழ்ச்சியை குலைக்கும் ஆயுதமாக இருந்தது. அதை நினைவுபடுத்தும்படியான அனைத்து விஷயத்தையும் அவள் ஒதுக்கியிருந்தாள். முதலில் அவள் அம்மாவிடம் பேசுவது. அவர் போன் செய்தாலோ இல்லை இவள் அழைத்தாலோ அவள் அம்மாவின் வாயிலிருந்து முதலில் வருவது பவி எங்க இருக்கான்னு தெரியல, பெத்த மனசு தாங்க மாட்டேங்குது என்பதுதான். எப்படி இருக்க என்று கூட கேட்காத தாயை நினைத்து வேதனைதான் மிஞ்சும். அமைதியாக கடக்க முடியாது. ஓடிப்போன பவி அவள் காதலனோடு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என தெரிந்தும் கூட அவளை பற்றியே பேசி வைத்தெரிச்சலை கிளப்பும் தாயிடம் முதலில் ஒதுங்க ஆரம்பித்தாள். பவி சந்தோஷமாக இருப்பது இவளுக்கு சந்தோஷம்தான். ஆனால் தன்னிலை அதுதான் ஆராவிற்கு பிரச்சனை. அவன் அனைத்திலும் சரி, நான் முதலிலேயே தவறு. தெரிந்தால் எத்தனை வேதனை. இருந்தும் காதல் எவ்வளவு அழகானது. அதை அவனுள் கண்டாள். அனைத்தையும் மறந்தாள். அவளையும் இழந்தாள். அவனிடம் இருக்கும்போது சுயமிழந்தாள். சந்தோஷம் மட்டுமே அவள் முகத்தில். ஆனால் அதையும் தாண்டி அவள் விழிகளில் தெரியும் வேதனையை அவன் காண்பான். பலமுறை அவன் கேட்டும் பதில் இல்லை. பதற்றம் நிறைந்த முகபாவம் மட்டுமே இருக்கும் அவளிடம். 3 மாதங்கள் 90 நாட்கள் எப்படி கழிந்தது என்று தெரியாமல் அன்பான தம்பதிகளாக வலம் வந்தார்கள். உங்க வைஃப் பிரெக்னன்ட் சார், 65 days என்று டாக்டர் உறுதிப்படுத்திவிட அவனுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. மயங்கி விழுந்தாள் என்று செக்கப்பிற்கு அழைத்து சென்றவன் வீட்டில் விட்டு இப்பொழுதுதான் ஆபீஸிற்கு வந்து ஒரு மீட்டிங்கில் இருந்தான். டெஸ்ட் ரிப்போர்ட் வர 4 மணி நேரம் ஆகும் என்பதால் வந்து கேட்கலாம் என்று வந்துவிட்டான். ஆனால் இந்த செய்தி இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவன் அப்பாவான செய்தியை தொலைபேசி வாயிலாக அறிந்து கொண்டவனின் முகத்தில் அத்தனை அழகான ஒரு புன்னகை. மீட்டிங்கில் இருந்த அனைவரும் அவனின் வசீகர புன்னகையில் உறைந்து போயினர்.
இது ஆராவிற்கு தெரியாது. முதலில் அவளிடம் கூற வேண்டும் என்று நினைத்தவன் மீட்டிங்கை வேறு ஒருவர் பொறுப்பில் ஒப்படைத்துவிட்டு வீட்டிற்கு விரைந்தான். அவன் வந்து பார்க்கும் பொழுது அவள் சோர்வாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவன் வரும் நேரம் என்பதால் அந்த நிலையிலும் சமைத்து வைத்துவிட்டு களைப்பாக உறங்கும் மனைவியை காதல் பொங்க பார்த்தவன் அவளுக்கு சர்ப்ரைஸாக இதை கூற வேண்டும், இப்பொழுது இப்படி சாதாரணமாக சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தவன் மறுநாள் காலையே அவளது வீட்டிற்கு சென்றான். அதுவும் அவன் அம்மா வள்ளியையும் உடன் அழைத்துக் கொண்டு மாலை நேரம் போல அவளது ஊருக்கு வந்து விட்டான். கிராமம்தான், ஓட்டு வீடு. கதவை தட்டிவிட்டு அவன் காத்திருந்தான். முதல் தடவையாக மனைவி வீட்டிற்கு, அதுவும் அவள் இல்லாமலேயே வந்திருக்கிறான். கதவை வந்து திறந்தாள் அவள். பவித்ரா. சற்றே மேடிட்ட வயிற்றோடு அவன் மனைவியைப் போல முகத்தோடு பயத்தோடு நின்றவளை பார்த்தவனின் புருவம் யோசனையில் இடுங்கியது. இது நிச்சயமாக தன் மனைவி இல்லை என்று அவனுக்கு தெரியும். இவள் விழிகளில் பயமும் பதற்றமும் அதிர்ச்சியும் திடுக்கிடலும் தான் இருக்கிறது. ஆனால் அவள் விழிகளில் புத்துணர்ச்சியான புன்னகை. அபிமாமா என்று அவள் அழைக்கும் போதே அடிவயிற்றில் அமிலம் சுரக்கும். அப்படியொரு காதல் மொழி பேசுவாளே. ஆனா இது இப்பொழுது தன் எதிரில் இருக்கும் பெண் பவித்ராவின் தங்கை போலும், ஆனால் கருவுற்று இருக்கிறாள். ஏன் யாரும் தங்களிடம் கூறவில்லை? இவளுக்கு திருமணமான விஷயம் கூட தங்களுக்கு தெரியாதே என்று நினைத்து அதிர்ந்தான் அபிமன்யு. அவனின் அம்மாவும் அப்படிதான் உறைந்து நிற்க, பவே யார் வந்திருக்கா என்று கேட்டுக்கொண்டே கிச்சனிலிருந்து மிக கேஷுவலாக வந்தாள் சீதா. பவி அதிர்ச்சியில் உறைந்து நின்றாளே தவிர எந்த பதிலும் சொல்லவில்லை. என்ன அமைதியா இருக்க, யார் அது என்று கேட்டபடி சீதா வாசலை பார்க்க அந்த இருவரையும் பார்த்து திடுக்கிட்டாள். மாப்பிள வாங்க வாங்க நீ என்று கூற, இவ பவித்ரனா என் வீட்டுல இருக்கிறவ யாரு என்று கையை கட்டிக்கொண்டு புருவம் உயர்த்தி அவன் கேட்க சீதாவிற்கு முகம் வெளிரி போனது. என்ன சொல்வது என்று தெரியவில்லை. வசமாக சிக்கியதும் பதற்றம் வேறு அதிகரித்தது. சொல்லுங்க இது யாரு என்று அவன் கோபமாக கேட்க அவன் அதட்டலில் அதிர்ச்சியிலிருந்து விடுபட்ட பவித்ரா சட்டென அவன் காலில் விழுந்து விட்டாள். ஐயோ மாமா, எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நான் தான் பவித்ரா. நான் ஒருத்தரை லவ் பண்ண, உங்களை கட்டிக்க எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. இவங்க கிட்ட சொன்னேன், ஆனா என் பேச்ச யாருமே கேட்கல. நான் அப்போ பிரெக்னண்டா வேற இருந்தேன், வேற வழி தெரியல. கல்யாண மண்டபத்துல இருந்து போயிட்டேன். இவங்க மேரேஜை ஸ்டாப் பண்ணாம எனக்கு பதிலா என்ன மாதிரியே இருக்க என் தங்கச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க என்று அவள் படபடவென கூறி கைகூப்பி மன்னிப்பு கேட்க கோபத்தில் முகம் சிவந்தவன் விருட்டென நடந்தான்.
ஐயோ மாப்பிள்ள நில்லுங்க, ஆறாவை எதுவும் பண்ணிடாதீங்க, அவளே தினம் தினம் பயந்து செத்துட்டு இருக்கா என அலறியபடி சீதா அவன் பின்னாடியே ஓட, வள்ளி அவர்களை திட்டுவதற்காக திரும்ப அதற்கு எல்லாம் நேரம் தராமல் தன் தாயை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்று விட்டான் அபிமன்யு. போகும் வழியெங்கும் அவன் படும் வேதனை விவரிக்க முடியாதவை. இதில் வள்ளி வேறு மனதிலிருந்த வஞ்சகத்தை எல்லாம் கொட்டி தீர்த்தாள். ஆள் மாறாட்டம் செஞ்சு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நம்ம கிட்ட பேச இவளுகளுக்கெல்லாம் என்ன தைரியம் இருக்கணும்? அந்த பொண்ணை வீட்டுல சேர்க்காத அபி, அடிச்சு துரத்திடு. எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காளுக. ச்சே, இப்படி ஒரு மானங்கெட்ட குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. மாசமா இருக்கான்னு கருணை காட்டுற வேலைலாம் வச்சுக்காத அபி. இன்னைக்கு இதை மறைச்சவ நாளைக்கு எதை வேணாலும் மறைப்பா. எத்தனை நாள் உன்கிட்ட நடிச்சிருப்பா. ச்சே, இவெல்லாம் உனக்கு பொண்டாட்டியா இருக்கவே அருகதை இல்லாதவ என்று வள்ளி வார்த்தையில் விஷம் தடவி பேசி அவனை ஏத்தி விட்டாள். அவனுக்குள்ளும் காதல் வேதனையாக மாறி இப்பொழுது வெறுப்பாக பிறப்பெடுத்தது.